வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SUNDAY WANTED, நேற்று வாண்டடு, நேற்று எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் வந்திருக்குது. எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமையே இந்த வீடியோ வந்துடும். இன்றைக்கி திங்கக்கிழமை இந்த வீடியோ நம்ம போடுறோம். எக்கச்சக்கமான புதிய வேலைவாய்ப்புகள் இந்த வாரம் வந்திருக்குது. அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நாளிதழ்களில் நீங்கள் பார்ப்பீங்க, நாளிதழ்களை விட பல மடங்கு வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ்ல தான் இருக்குது.
இருந்தீங்கன்னா கிடைக்கும். வெயிட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் பாசிட்டிவாக, நெகட்டிவாக நினைக்கிற அவ்வளோ பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா கிடைக்கும்.
இதை நம்ம ஜிவிஎஸோட ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அந்த எவர் கிரீன் சொன்னாங்க.
ஆப்பில் 440 நிறுவனங்களுக்கு மேலே இன்டர்வியூ கால்ஸ் ஒரே இடத்துல இருக்குது.
சரி, காலையில் கால் பண்ணி வேண்டாம், நான் கூப்பிட்றேன், பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா சொன்னாங்கன்னா ஃப்ரீயாக இருங்க.
இந்த ஆப் எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா, GVS ஜாப்ஸ்ன்னு சொல்லி கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணிங்கனாலும் சரி, இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்கும்
அதனால தான்
இந்த வீடியோல பார்த்துட்டு இப்போ கூப்பிட்றாங்களா?
கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெஸ்பான்சிபிலிட்டியோட இப்போ வருது பாருங்கள், இந்த வேலை வாய்ப்பு என்ன, என்ன சம்பளம் கொடுக்குறாங்க, எந்த ஏரியாவில் இருக்குது, தங்குற இடம் இருக்கா, எந்த ஏஜு, என்ன மாதிரி வேலை செய்யணும், எல்லாமே அந்த ஆப்பில் இருக்கும்.
இப்போ நீங்க எந்த நம்பர் நீங்க கால் பண்றீங்க? நீங்க எங்களோட ஆஃபீஸ்க்கு கூப்பிட்றீங்க, ஜிவிஎஸ் நீங்க வேற நம்பர் கூப்பிட்றீங்களா?
GVS Jobs mobile ஆப்பில் இருக்கும்.
ஹலோ,
ஓகேங்களா? ரைட், வாங்க வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
புரியலைங்க.
ஜெய் மாருதி விலாஸ் இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க.
ஆமாங்க. அதுக்கு நீங்க அவங்க நம்பர் வந்து அதையும் எங்களோட ஆஃபீஸ் நம்பர் அதையும் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் அவங்க நம்பர்.
17,000 ரூபா சம்பளம். ஸ்நாக்ஸ் கடையில் பில் என்ட்ரி, இன்வேர்டு எல்லாம் என்ட்ரி பண்ணுற மாதிரி பொங்கலூர் பகுதிகளுக்கு இந்த நிறுவனம்.
ஆமாங்க.
வெளியூரில் இருக்கிறவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், தங்குற இடத்தோட. வெளியூர்லேருந்து நிறைய பேர் படித்தவங்க, படிக்காதவங்க, ஆண்கள் பெண்கள் நிறைய வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக நம்ம GVS Jobs இருக்குது. கடந்த 15 வருஷமாக இலவசமாக வேலை வாய்ப்பு கொடுத்துட்டுருக்குறோம். இதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு அந்த கம்பெனி நம்பர் அனுப்பி அந்த கம்பெனியிலே பேசிட்டு உங்களை அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண வரைக்கும் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கூப்பிட வேண்டிய நம்பர் என்ன, இங்கே வருது பாருங்கள், 9629222277. கூப்பிட்டிங்கன்னா போதும், ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பேசி உங்களை அந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிடுவாங்க. வாங்க, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரீச் ஃபேஷன் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க, 24,000 சம்பளம். APK organic India private limited fresher female கேட்குறாங்க, 16,000 ரூபா சம்பளம். ரெஜினோ வெஞ்சர்ஸ் செக்யூரிட்டி கேட்குறாங்க, 18,000 சம்பளம். உதயம் மளிகை ஸ்டோர் சேல்ஸ் கேர்ள் கேட்குறாங்க, 18,000 சம்பளம். Cap code fashion fresher female கேட்குறாங்க, 12,000லேருந்து 16,000 சம்பளம். பங்களா stop Avinashi road. Victorious clothing merchandiser கேட்குறாங்க, 29,000 சம்பளம். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான புதிய வேலைவாய்ப்பு இருக்குது. பல படம் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன் பாருங்கள். சதன் பிளாஸ்டிக் ஹெல்ப்பர் கேட்குறாங்க, 15,000லேருந்து 19,000 சம்பளம், தங்குற இடத்தோட. அடுத்து neck line knits quality controller 29,000 சம்பளம், Sirupuluvatti college road. Indian textile driver batch 22,000 சம்பளம், ஆண்டிபாளையம் மங்கள ரோடு.
Aravalli agencies marketing 24,000 சம்பளம், Parappalayam Mangal road. SR fashion office assistant male 16,000 சம்பளம், அனுப்பர்பாளையம் புதூர் அவினாசி ரோடு. அடுத்து ஆக்டிவ் அப்பரல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 27,000 சம்பளம். S knits data entry female 18,000 சம்பளம். Line logic technologies fresher female 16,000 சம்பளம். வர்சினி கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம். மெயினாக எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. உடனடி வேலை, அனைத்து வேலைவாய்ப்பும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். வர்சினி கார்மெண்ட்ஸில் குவாலிட்டி அசூரன்ஸ் 34,000 சம்பளம். அடுத்து பாருங்கள், சமையல் வேலைக்கு சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் 19,000 சம்பளம் தங்குற இடத்தோட. சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸில் ஹவுஸ் கீப்பிங் 19,000 சம்பளம். ராதிகா ஹோம் வீட்டு வேலை, வீட்டு வேலை எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. ஜிகே கார்ஸில் டிரைவர் வேலை வாய்ப்பு, டிரைவர் எல்எம்வி, ஆண்டிபாளையம் மங்கள் ரோடு தங்குற இடத்தோட. அதே நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்குது, 16,000 சம்பளம். பிரகிருதி நிட் ஃபேஷன் 17,000 சம்பளம். இந்த மாதிரி மொத்தம் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது இப்போ பார்த்துடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ 435 நிறுவனங்களில் இன்றைக்கி வேலை வாய்ப்பு இருக்குது. அதில் அங்கேரிவளை ரோட்டில் 9 வேலை, அவினாசி ரோட்டில் 108, காலேஜ் ரோட்டில் 16, தாராபுரம் ரோட்டில் 49, காங்கி ரோட்டில் 40, கொங்குமைன் ரோட்டில் 22. இதெல்லாம் நிறுவனங்கள். வேலை வாய்ப்புன்னு பார்த்தோம்னா 2947 நபர்களுக்கு மேலே வேலை இருக்குது. நிறுவனங்கள் மட்டும் 435 நிறுவனங்களில் வேலை இருக்குது. மங்கள ரோட்டில் 24, தமிழ்நாடு முழுவதும் 22 நிறுவனங்கள் இருக்குது. பள்ளர் ரோட்டில் 53, பிஎன் ரோட்டில் 51, திருப்பூர் மெயின் ரோட்டில் 20, ஊத்துக்குளி ரோட்டில் 21. இது என்னென்ன கேட்டகரி இப்போ வருது பாருங்கள். எல்லாம் கம்ப்யூட்டர் தான், சாஃப்ட்வேர் தான், புள்ளி விவரத்தோடு வந்துடும். ஹெல்ப்பரில் மட்டும் 66 கம்பெனியில் இருக்குது. ஃப்ரெஷரில் 41, data entry 19, junior merchandiser 19, merchandiser, data entry, office assistant, checker, quality controller, production incharge, fresher, accountant male, marketing, line supervisor, line QC, driver batch, house keeping, cutting incharge, security, accountant, textile designer, office assistant male, mail communication, printing embroidery follow up, fabric follow up, delivery boys, overlock tailor, production helper, knitting machine operator, collection executive, tailor catalogue, salesman, production follow up, finishing incharge, factory manager, quality assurance, accounts manager, HR manager, HR assistant male, driver LMV, driver heavy, Singer tailor, civil supervisor, CAD operator, sample incharge, e commerce executive, part time data entry work, knitting helper, car mechanic, purchase assistant, beautician, Fabric incharge, pattern master, embroidery operator, சமையல் வேலைக்கு, sales girl, electrician, documentation incharge, HR assistant female, manager quality department, receptionist, checking incharge, senior merchandiser, accessory stores incharge, large section incharge, large section அசிஸ்டன்ட்னு இத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது. அதனால் கால் பண்ணுங்கள். கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உறுதியாக உடனடியாக வேலை வாய்ப்பு கிடச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. இதில் ஒரு குரூப் இருக்குது, அதில் இணைஞ்சிக்குங்க. ஜிவிஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக 2-3 நாட்களில் வேலை வாய்ப்பும் உறுதியாக கிடச்சிரும். அதுக்காக தான் ஜிவிஸ் இருக்கிற ஹெச்ஆர் இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.